ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முந்நூற்றி முப்பதாவது நாளை அடைந்திருக்கிறது. அதனுடைய டெய்லி அப் அப்டேட்ஸ் நம்மளுடைய வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் பல முக்கிய நிகழ்வுகள் இருக்கின்றன, அதை பாருங்கள். அதற்காக இந்த சேனலை விட்டுவிடலாம் என்றில்லை. இந்த சேனலில் மிகவும் அதிகமான தகவல்களை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இஸ்ரேலை, குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்தினரை உலுக்கி கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய செய்தி என்னவென்று சொன்னால், ஜோர்டான் எப்படி இந்த ஸ்பை சென்டர் எட்டாயிரத்தி இரநூறு, இங்கே விஷன் சேனலை பார்த்தா எட்டாயிரத்தி இரநூறு மட்டும் தாக்கப்படலை, ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் யூனிட். இந்த ரெண்டுக்குமே அவங்க என்ன பேர் வைக்கிறாங்கன்னா ஸ்பை சென்டர்ஸ் அண்டு ஸ்பை அகாடமிஸ்ன்னு வைக்கிறாங்க. இது ஜோர்டானுக்கு ஜோர்டானுக்கு இதை ஜோர்டானுக்கு மட்டும்தான் இது பற்ற தாக்கிய ரகசியங்கள் தெரியும். இப்போ அதில் ஒரு கேள்வி என்னென்னா, ஜோர்டான் வந்து ஜோர்டானுடைய பாப்புலேஷனை பற்றி, மக்கள் தொகையை பற்றி சொல்லும்போது எல்லோரும் சொல்லுவார்கள், இது ஒரு காலத்தில் பூர்வீக பாலஸ்தீனில் உள்ள பூர்வீக குடிகள் சென்று அமர்ந்தது தான் அங்குள்ள மக்கள் தொகை மிகவும் அதிகம் என்று. அதனால தான் ஹிஸ்புல்லாவுக்கு அங்கே பதிமூணாயிரம் கேடஸ் சொல்லக்கூடிய போராளிகள் இருக்கிறார்கள். அப்போ ஜோர்டானுடைய ஒரு பார்வையில் இருக்கக்கூடிய இந்த இங்கே தான் இந்த சென்டர் இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்க முடியும்னு சொன்னால் அது ஜோர்டானால் தான் முடியும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய இராணுவத்தினர் பேசுகிறார்கள். அப்போ இங்கே வெளிப்படையாக சொல்லுவதுக்கு நெத்தன்யாகுவோட கேக் ஆர்டரும் இருக்குது, ஒரு யுத்த தந்திரமும் அது அல்ல. நம்ம இப்போ ஜோர்டானை பழி சொன்னோம்னு சொன்னால் அல்லது ஜோர்டான் மீது வேறு ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் ஜோர்டான்கிட்ட இன்னும் இது மாதிரி எத்தனை தகவல் இருக்குன்னு தெரியல, ஒன்று. ரெண்டாவது, ஜோர்டான் டைரக்டாக இறங்குன்னா ஜோர்டான் வேலியில் இருந்து தொடங்கி பள்ளத்தாக்கில் இருந்து தொடங்கி டெல்லவி வரைக்கும் ஈஸியாக நிலங்களையே ஆக்கிரமித்து விட முடியும். இது ஒரு மிகப்பெரிய சோதனை. இப்போ இது வந்து உலக உலக அரங்கில் இராணுவ நோக்கர்களிடையே இஸ்ரேலும் மொசாதும் எப்படிப்பட்ட அமைப்பு, யாருக்குமே எதையும் சொல்ல மாட்டாங்க. அப்போது இது ஜோர்டானுக்கு எப்படி போனது? ஆனால் இதில் ஒரு அகாடமி இருக்குது பாருங்கள், ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் என்ற ஸ்பை அகாடமி. இதனால் இதை ஸ்தாபித்து கொடுத்தவர் ஜோர்டானில் உள்ள ஒரு ரிட்டையர்டு இராணுவ அதிகாரி என்று சொல்லுகிறார்கள். அவர் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையா என்பது தெரியவில்லை. ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இரநூத்தம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் கிலோ சதுர கிலோமீட்டர் சுற்றளவில் நீ பாதுகாப்பு வச்சுருக்க, உன் பாதுகாப்பு வளையம் இப்படிப்பட்ட சென்சிட்டிவான ஏரியாவையே பாதுகாக்க முடியலன்னா அது அந்த டிட்டரன்ஸ் ஒன்றும் புண்ணியம் இல்லை. ரெண்டாவது, முந்நூற்றி இருபது ராக்கெட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து பட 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 படன்னு தாக்கும்போது அமெரிக்கா உனக்கு குறைஞ்சபட்சம் இதை தா இதை காப்பாற்றியாவது கொடுத்துருக்கணும், அதையும் ஒன்றும் செய்யலை. அதனால் இஸ்ரேலே மொத்தமாக பறிபோய் விட்டது என்று சொல்லுகிறார்கள். இப்போ ஹிஸ்புல்லா சைடில் இருந்து ஏன் இவ்வளோ பெரிய வெற்றியை கொண்டாடவில்லைன்னு இன்னும் எனக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க நேற்றும் ரெண்டு முக்கியமான சைட்டை வந்து நாங்கள் தாக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் அங்கே அடித்தோம் இங்கே அடித்தோம், அது எரிஞ்சுது இது எரிஞ்சுது சொல்லும்போது the target was directly hit, casualties, objects achieved, இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதாவது இலக்கு சரியாக தாக்கப்பட்டது, எங்களுடைய இலக்கை நாங்கள் அடைந்து விட்டோம், அங்கே பாதிப்புகள் வந்தது, இவ்வளோ கிலோ டெம்ஸ் ஏரியா வந்து எரிஞ்சுது, இதெல்லாம் அவ்வளோ துல்லியமாக சொல்லக்கூடிய ஹிஸ்புல்லா ஒரு வாரமாக அதனுடைய தாக்குதலை பற்றி உலக ஊடகங்கள்லாம் சிலாகித்து பேசிகிட்டு இருக்கு. சகோதரர்களை, எனக்கு வந்த தகவல் அவ்வளோ நான் பேசினா இந்த ஒரு வாரமும் நான் அந்த எட்டாயிரத்தி இரநூறு யூனிட்டை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பேன். ஆனால் நேற்று தான் சகோதரர்கள் தந்த தகவல்களில் தான், அதை வைகறை வெளிச்சம் ஆசிரியர் குழு தந்த தகவலில் தான் nine hundred nine thousand nine hundred unit தாக்கப்பட்டதுங்கிறது தெரியும். அதுக்கு அது அந்த அறிக்கையில் தான் இரநூத்தம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் இவர்கள் பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள், அதுக்கு உள்ளே போய் தாக்கி இருக்கிறது. அது டெல்லவிவிலிருந்து ரொம்ப பக்கமாக இருந்தது நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருந்து. அப்போது அந்த eight thousand two hundred unit eight thousand two ஹண்ட்ரடை விட இந்த நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருந்திருக்கிறது. அப்போ ஹிஸ்புல்லா ஏன் இந்த வெற்றியை கொண்டாடல? ஒரு அறிக்கை கூட ஹசன் நஸ்ருல்லா சாதாரணமாக நாங்கள் எங்கே வந்து வேண்டாலும் தாங்குவோம் தாக்குவோம், எல்லா ஆப்ஷனும் இருக்குது, எங்களுடைய காசா சகோதரர்கள் காசாவில் எங்களுடைய சகோதரர்கள் போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொண்டால் நாங்களும் ஒத்துக்கொள்ளுவோம்னு சொல்லுவார். ஆனால் வேற ஒரு படையாக தயார் பண்ணியிருக்காரு. அவங்க நாங்கள் நில இன்கர்ஷன், அதாவது லேண்டு வழியாக போய் இஸ்ரேலை பிடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க, எங்களை எந்த பேச்சுவார்த்தையும் கட்டுப்படுத்தாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு புத்திசாலித்தனமான அரேஞ்ச்மெண்ட்டாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய வெற்றியை ஏன் கொண்டாடவில்லை என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கேள்விக்கு இனி வரும் நாட்களில் பதில் கிடைப்பா என்று பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். பாக்கிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ்.